AIADMK நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு இடத்தை கூட கைப்பற்றாமல் படுதோல்வியை சந்தித்துள்ளது. அதிலும் ஏழு இடங்களில் டெபாசிட்டையே இழந்துள்ளது. AIADMK சறுக்கியது ஏன்? தலைமை மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்களா தொண்டர்கள்?
அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு Annamalai தான் காரணம். இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்லா வெளிப்படையாக தெரியும்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம். அவங்க தனியாக இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர் திரு O.Panneerselvam அவர்கள்.
சசியம்மா எடுத்த நடவடிக்கை என்ன? ரெண்டு வருஷமா இணைய இணையன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்த? அண்ணா OPS EPS நீ தானே முதலமைச்சர் ஆக்குறேன்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
தமிழகத்தில் இந்த முறை AIADMK ஒரு மக்களவை சீட் கூட பெறவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய அளவில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற பெருமையை பெற்றது AIADMK. அந்த தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் தனித்து களம் கண்டு முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ஜெயலலிதா இறந்த பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான AIADMK மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டது. அப்போது கூட்டணி கட்சிகளுக்கு போக மீதி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் AIADMK களம் கண்டு தேனி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. OPS மகன் ஓ பி ரவீந்திரநாத் மட்டுமே அந்த முறை வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை நிலைமை இன்னும் மோசம். தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த AIADMK தென்சென்னை, வேலூர், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. இருபத்தி நான்கு இடங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. பத்து தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டை போல AIADMK உறுப்பினர்களே இல்லாத மக்களவை தற்போது இருபது ஆண்டுகள் கழித்து அமைய உள்ளது. இந்த படுதோல்வி குறித்து அறிக்கை வெளியிட்ட EPS, இந்த தேர்தல் முடிவுகள் நம்மை சோர்வடைய செய்யாது, இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் நமக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் என்று கூறி அமைதியாகிவிட்டார். ஆனால் S. P. Velumani பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் முப்பது முதல் முப்பத்தைந்து இடங்களை வென்றிருப்போம் என்று பேசி சர்ச்சையை தொடங்கியுள்ளார். அதற்கு Annamalai யும் பதிலடி கொடுத்துள்ளார்.
கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினார், அம்மாவை பற்றி பேசினார், இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி ஒருத்தர் கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு Annamalai தான் காரணம். இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்லா வெளிப்படையாக தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்கள் பார்த்தோம். வரலாறு காணாத தோல்வி. குறைந்தபட்சம் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் தான் அந்த தோல்வியினுடைய மார்ஜினாக இருந்துச்சு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்னைக்கு கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்ற அதிமுகவுக்கு தெரிந்த பிறகு இன்னைக்கு அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த S. P. Velumani அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம், அவங்க தனியாக இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, எப்படி ஒன்றா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்கிறார்.
இந்த சண்டை பெரிதாக வெடித்து வரும் சூழலில் OPS அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டார். அதில் இனி தோல்விக்கு காரணம் சொல்லாமல் கட்சியை ஒன்றிணைத்து பலப்படுத்த வேண்டும் என்று ஒன்றரை கோடி தொண்டர்களையும் அழைத்திருக்கிறார். அதே போல ஒரு சிலரின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக கட்சி அழிவதை என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது என சசிகலா ஒரு அறிக்கை வெளியிட்டார். இப்படி சசிகலா OPS அதிமுகவுடன் ஒன்றாக செயல்பட வேண்டும் என விருப்பம் தெரிவித்தனர். ஆனால் அதற்கு K.P.Munusamy பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த சசிகலா OPS முயற்சி செய்கின்றனர் என K.P.Munusamy அதிருப்தி தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கின்ற பொழுது அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் இரட்டலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர் திரு O.Panneerselvam அவர்கள். இரட்டலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் O.Panneerselvam அவர்கள். அதே பன்னீர்செல்வம் தேர்தல் களத்திலே இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றவர். இவருக்கு எந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அழைப்பதற்கு உரிமை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அதோடு புரட்சி தலைவி அம்மா அவர்களை இவர் குறிப்பிடுவதற்கு எந்த விதமான உரிமையும் அவருக்கு இல்லை. காரணம், புரட்சி தலைவி அம்மா அவர்களை பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்ததோடு அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கின்றது போல பல நேரங்களில் ஊடகங்களிலும் பத்திரிகையிலும் கூறினார்கள். உண்மையான அம்மா மீது பாசமும் பற்றும் இருந்திருந்தால் திரு Annamalai யை பக்கத்தில் உட்காருவதற்கு மனம் வருமா?
ஆனால் O.Panneerselvam அவர்கள் தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக புரட்சித் தலைவியை கடுமையாக விமர்சனம் செய்தவரை கை கொடுத்து நல்லவர் என்று சொன்னவர், இவர் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கத்தை ஒன்றிணைவோம் வா வாருங்கள் என்று சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர் திரு O.Panneerselvam அவர்கள். எனவே இது போன்ற அறிக்கைகள் இனிமேல் கொடுக்கக்கூடாது என்பது என்பதற்காக இங்கே நாங்கள் இந்த கருத்தை கூறுகிறோம். இந்த கருத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய கருத்து, அதை தொடர்ந்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய கருத்து. இனி அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி K.P.Munusamy பேச, கட்சியை ஒன்றுபடுத்தும் சக்தி படைத்தவர்கள் யாராயினும் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் Ku.Pa.Krishnan பேசியுள்ளார். அவர் சசிகலா இரண்டு ஆண்டுகளாக அறிக்கை விட்டுக் கொண்டிருப்பதை தவிர இணைப்பு முயற்சிக்கு வேறு என்ன நடவடிக்கை எடுத்தார் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வாங்கன்னு கூப்பிடுறது நாங்கள் போய் தலைவர் வந்து OPS அண்ணன்ட்ட இருந்தோம், இன்னைக்கு EPS நீங்கள் தான் ஏற்றுக்கணும்னு ஒரு சால்வை போட்டால் வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. மார்போடு அணைத்து கொள்ளுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை செய்வதை விட முதலிலே தொண்டர்களை ஒன்று செய்யுங்கள். தலைவர்கள் மட்டத்திலே வரட்டும். இப்போ தலைவர் பேசியிருக்கார். இப்போ என்ன ஓ என்னை விட OPS அண்ணனை பற்றி முனுசாமிக்கு தெரியும், முனுசாமிக்கு தெரியும் அண்ணன் OPS எப்படிப்பட்டவர். ரெண்டு பேரும் தானே ஒன்றா இருந்தவர் தானே. இப்போ அங்கே இருந்தவங்க எல்லாரும் அங்கே சென்னை செம்மாலேருந்து வந்தார், நத்தம் விஸ்வநாதன் அங்கேருந்து வந்தார், எல்லாம் இருக்காங்க இல்லையா? அது அவங்க பிரச்சனை, அவங்களுக்குள்ள சேர்த்துக்குவாங்க. எங்களை பொறுத்த மட்டும் ஒன்றாக்குங்கள் தொண்டர்களை. சசியம்மா எடுத்த நடவடிக்கை என்ன? ரெண்டு வருஷமாக இடையே இடையேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்த? அண்ணா OPS EPS நீ தானே முதலமைச்சர் ஆக்குற. நீ என்னைக்கு EPS வீட்டுக்கு போய் வாங்க EPS கூப்பிட்டுருக்கியா? இல்லை ஓபிஎஸ்ஸை போய் வாங்கன்னு கூப்பிட்டியா? இல்லையே. அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க, அவ்வளோதான். இதே போல தான் நானும்.
அதிமுகவுக்குள் இந்த தோல்வி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். மூத்த தலைவர்கள் ஒன்றிணைந்து சசிகலா, OPS போன்று அதிமுகவிலிருந்து பிரிக்கப்பட்டவர்களை சேர்க்கும் வேலைகளில் தீவிரமாக இறங்கவும் வாய்ப்புள்ளது. ஆனால் EPS நிச்சயம் இதற்கு செவிசாய்க்க மாட்டார். அதனால் அதிமுகவுக்குள் அடுத்து என்ன பூகம்பம் வெடிக்கும் என்பதை பொறுத்திருந்து காணலாம்.